இது வந்து ஜே தேர்ட்டி த்ரீ. இது வரைக்கும் நம்ம ஜே தேர்ட்டி த்ரீ சொன்னோம். இப்போ வந்து அந்த பழத்தையே நாம் வந்து காமிக்கிறோம். பட்டிங் பிளான்ட்ஸ் வந்து கொடுக்குறோம். அப்போது கிராஃப்டட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு இந்த பட்டிங் பிளான்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, இது நடவு பண்ணி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வந்து பூக்கள் வந்து தொடங்க ஆரம்பிக்கும். இப்போது இந்த ஜே தேர்ட்டி த்ரீ இந்த பலா வந்துட்டு எப்போ வந்து அறுவடை வந்து ஆரம்பிக்கும், பூக்களும் பிஞ்சுகளும் எப்போ வந்து வர ஆரம்பிக்கும் அப்படின்னா ஒன்றரை வருஷத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பூக்களும் பிஞ்சுகளும் வந்து வர ஆரம்பிச்சிடும். பதினெட்டு மாதத்துக்கு மேலே பூக்களும் பிஞ்சுகளும் வர ஆரம்பிச்சிடும். வியட்நாம் வெரைட்டிஸாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உருண்டை பலாவாக வரும். உங்களுக்கு ப காயினுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கிலோ தான் வரும். ஆனால் ஜே தேர்ட்டி த்ரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காயினுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீளமாக வரதுனால பத்து கிலோவிலேருந்து ரொம்ப பெரிய பழங்களாக வரும்போது பார்த்தீங்கன்னா இருபது கிலோ அளவு கூட வந்துட்டு பழங்கள் வந்து வர ஆரம்பிக்கும். அப்போ இந்த ஜே தேர்ட்டி த்ரீ இதனுடைய இனிப்பு சுவை எவ்வளோ, இதனுடைய பிரிக்ஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதனுடைய பிரிக்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு. அப்போது எந்த அளவுக்கு வந்து தேனுக்கு சரிபாதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய இனிப்பு சுவை எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி பாருங்கள். உள்ள கலருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்துட்டு மஞ்சள் கலரில் வந்து வரக்கூடியது. அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். இந்த பலானாலே வீடியோ வந்து உட்காந்து போடுற மாதிரி ஆயிடுச்சுங்க. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நாம் பலாவில் நிறைய ரகங்கள் பார்த்தோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழேயே உங்களுக்கு அடுத்தடுத்த பிஞ்சுகளை பார்க்கலாம். சரி, கொஞ்ச நேரம் எந்திரிச்சு பேசுவோம் அப்படின்னு நினச்சோம்னா இங்கே மேலேயும் இங்கே ஒரு பலா நிற்கிது. சரி ரைட், நாம் ஒவ்வொரு ரகமாக போயிடலாம். இப்போ இது என்ன ரகம்? உருண்டை பலா அப்படின்னு சொல்லி வந்து டான் சூர்யான்னு சொல்லி நம்ம ரகம் பார்த்தோம் இல்லைங்களா. இது வந்து ஜே தேர்ட்டி த்ரீ. இது வரைக்கும் நம்ம ஜே தேர்ட்டி த்ரீ சொன்னோம். இப்போ வந்து அந்த பழத்தையே நாம் வந்து காமிக்கிறோம். இந்த ஜே தேர்ட்டி த்ரீக்கும் மற்ற பழங்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன, சந்தையில் இதனுடைய மதிப்பு என்ன, இதனுடைய இனிப்பு சுவை என்ன, இதனுடைய நோயியல் மேலாண்மை என்ன, பூச்சியியல் மேலாண்மை என்ன அப்படின்னு நாம் ஒன்று ஒன்றா வந்து பார்க்கலாம். ஜே தேர்ட்டி த்ரீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மலேசியன் வெரைட்டி. இந்த மலேசியன் வெரைட்டி பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிராஃப்டிங்கில் நான் முதலே சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா பட்டிங் பிளான்ட்ஸ் வந்து கொடுக்குறோம். அப்போது கிராஃப்டட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு இந்த பட்டிங் பிளான்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, இது நடவு பண்ணி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வந்து பூக்கள் வந்து தொடங்க ஆரம்பிக்கும். முதல்ல வரக்கூடிய பூக்கள் பார்த்தீங்கன்னா இந்த மால் ஃபார்மேஷன் சொல்லக்கூடிய ஆண் பூக்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு மகரந்த சேர்க்கை நடக்க நடக்க பார்த்தீங்கன்னா பெண் பூக்கள் வந்து இது போல் வந்துட்டு உங்களுக்கு வந்து காய்களாக வந்து வரும். இது எப்படி வந்து நமக்கு வந்து சந்தையில் வந்து அதிகப்படியான மகசூல் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஜே தேர்ட்டி த்ரீ அப்படிங்கக்கூடிய இந்த ரகம் பார்த்தீங்கன்னா முதல்ல இதனுடைய இனிப்பு சுவையை வந்து பார்க்கலாம். இப்போ தேன் இருக்கு இல்லைங்களா, தேனில் வந்துட்டு மலை தேன், கொம்பு தேன் இருக்குது. இது போல் வந்து இந்த உண்மையிலேயே வந்து இப்போ வளர்ப்பு தேனீகள்லேருந்து வரக்கூடியது இல்லைங்க, மலைகள்லேருந்து இருக்கக்கூடிய தேனீகள் இருக்கு இல்லைங்களா, அந்த தேனுடைய இனிப்பு சுவையினுடைய அந்த பிரிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா அறுபது பிரிக்ஸ் அப்படின்னு வந்து தேனை வந்து சொல்லுவாங்க. அப்போ இந்த ஜே தேர்ட்டி த்ரீ இதனுடைய இனிப்பு சுவை எவ்வளோ, இதனுடைய பிரிக்ஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதனுடைய பிரிக்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு. அப்போது எந்த அளவுக்கு வந்து தேனுக்கு சரிபாதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய இனிப்பு சுவை எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி பாருங்கள். உள்ள கலருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்துட்டு மஞ்சள் கலரில் வந்து வரக்கூடியது. இதனுடைய காயினுடைய நீளம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது போல் நீள் வடிவில் தான் வரும். அப்போது உங்களுக்கு வந்துட்டு இந்த டான்சூரியாவாக இருக்கட்டும் அல்லது வந்து வியட்நாம் வெரைட்டிஸாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உருண்டை பலாவாக வரும். உங்களுக்கு ப காயினுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கிலோ தான் வரும். ஆனால் ஜே தேர்ட்டி த்ரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காயினுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீளமாக வர்றதுனால பத்து கிலோவிலேருந்து ரொம்ப பெரிய பழங்களாக வரும்போது பார்த்தீங்கன்னா இருபது கிலோ அளவு கூட வந்துட்டு பழங்கள் வந்து வர ஆரம்பிக்கும். குறைஞ்சபட்சமாக இதனுடைய எடைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து பத்து கிலோ வந்து வரக்கூடியதாக இருக்கும். இப்போ இதனுடைய சந்தை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ அந்த சிகப்பு பலாவில் வந்து எப்படி வந்து டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா வந்து டேன்சூரியா வந்து ஃபஸ்ட் கிளாஸில் வந்து இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜே தேர்ட்டி த்ரீ அப்படிங்கக்கூடிய இந்த இனிப்பு பலாவானது பார்த்தீங்கன்னா கீழேருந்தே வந்து உங்களுக்கு வந்து அறுவடை தரக்கூடியது. சந்தையில் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சொற்பமாக ஐம்பது ரூபாய்க்கு தான் விற்கிது அப்படின்னாலும் கூட பத்து கிலோ இருக்கக்கூடிய ஒரு பழத்தினுடைய சந்தைங்கிறது கிட்டத்தட்ட ஐநூறுரூபா, இருபது கிலோ இருக்கக்கூடிய பழத்தினுடைய சந்தைங்கிறது ஆயிரம் ரூபாய். அப்போது இந்த மரத்தில் ஒரு மரத்துக்கு எத்தனை பழங்கள் வந்து நம்ம வந்து அறுவடைக்கு விடலாம், இதனுடைய லைஃப் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மரமானது பழம் வந்துட்டு உங்களுக்கு அறுவடைக்கு அறுவடை கொடுத்ததுலேருந்து இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தொடர் அறுவடை வந்து கொடுக்கக்கூடியது. இது சீசனபிள் கிராப்பா அன்சி சீசனபிள் கிராப்பான்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஜே தேர்ட்டி த்ரீ பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து சீசனபிள் கிராப் தான். அதாவது வந்துட்டு வருடத்தில் பார்த்தீங்கன்னா எடக்காப்புன்னு சொல்லக்கூடிய வந்துட்டு பிஞ்சுகள் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்துட்டு நாலு பிஞ்சுகள் அஞ்சு பிஞ்சுகள் மட்டும் தான் நிற்கும். சீசனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபது பழங்கள் வரைக்குமே நாம் வந்து விடலாம். இவ்வளோ இந்த சின்ன வாதில் இருக்குது. இந்த சின்ன வாதிலேருந்து இந்த பழம் வந்துட்டு ஒரு பத்து கிலோ வந்தால் இது வந்து தாங்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பலாவை பொறுத்தளவுக்கு இப்போ வியட்நாமில் பார்த்துருப்போம், நம்ம சின்ன செடியிலே வந்து பழமெல்லாம் காமிச்சிருக்கோம். அது எப்படி தாங்குதுன்னா அது வந்து பொதுவாகவே வந்து பால் மரம்ங்கிறனால அதனுடைய எடையை அது வந்து ஈக்குவலைஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து வளரக்கூடியது. அப்போது இந்த பலாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வியட்நாமா ஜே தேர்ட்டி த்ரீயா அப்படின்னு நாம் வந்து கம்பேரிசன் அப்படின்னு நாம் வைக்கிறோம்னு வச்சுங்களேன், வியட்நாம் வந்துட்டு வியட்நாம் சூப்பர் இயர்லி அதனுடைய ரகத்தினுடைய பேர். அது வந்து முதல்வரோட பன்னெண்டாம் மாதம் முடியும் போதே பார்த்தீங்கன்னா பிஞ்சரைக்கிறோம். இப்போ இந்த ஜே தேர்ட்டி த்ரீ இந்த பலா வந்துட்டு எப்போ வந்து அறுவடை வந்து ஆரம்பிக்கும், பூக்களும் பிஞ்சுகளும் எப்போ வந்து வர ஆரம்பிக்கும் அப்படின்னா ஒன்றரை வருஷத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பூக்களும் பிஞ்சுகளும் வந்து வர ஆரம்பிச்சிடும். பதினெட்டு மாதத்துக்கு மேலே பூக்களும் பிஞ்சுகளும் வர ஆரம்பிச்சிடும். ரெண்டரை வருடங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நாம வந்து அறுவடையை நோக்கி நகர்ந்துடலாம். அப்போது இந்த இவ்வளோ நீளமாக வருது பழம், கிட்டத்தட்ட இருபது கிலோ வரைக்கும் வரும்னு சொல்கிறீங்க, அப்போ குறைஞ்சது பத்து கிலோவாவது பழம் வரும்னு சொல்கிறீங்க. அப்போ இதனுடைய இடைவெளி என்னவா விடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தாராளமாக பத்துக்கு ஒன்று நீங்கள் வந்து சாகுபடி பண்ணலாம். ஏன் இப்படி வரக்கூடிய பழம் நீங்கள் வந்து பத்து கொண்டு ஏன் சாகுபடி பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா புஷ் டைப். அதாவது வந்து நம்ம வந்து மரத்தை வந்து உயரமாக விடாமல் பத்தடிக்குள்ளே வந்து நம்ம வந்து ப்ரூன் பண்ணுறது மூலியமாக என்னன்னு கேட்டிங்கன்னா இது போல் அதிகப்படியான பக்க கிளைகள் வந்து உருவாகும். இப்போ அதிகப்படியான பக்க கிளைகள் உருவாக்க இது எங்கே போய் வந்து நிற்கும்னு சொல்லி கேட்டிங்கன்னா இது போல் வந்து தொடர்ச்சியாக வந்துட்டு பூக்களும் பிஞ்சுகளும் வந்து வர ஆரம்பிக்கும். அப்போ அதிகப்படியான பக்க கிளைகளும் அதிகப்படியான பூக்களும் பிஞ்சுகளும் வரும்போது வருமானமும் அதிகப்படியாக நம்ம வந்து கொண்டு செல்ல முடியும். இப்போ ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து இடைவெளியில் பார்த்தீங்கன்னா நானூறு செடிகள் வந்து நாம் வந்து சாகுபடி பண்ண முடியும். இந்த நானூறு செடிகள் சாகுபடி பண்ணும்போது ஒரு செடிக்கு ரொம்ப ஆவரேஜாக சொற்பமாக ஒரு மரத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா தான் கிடைக்குதுனால் கூட கிட்டத்தட்ட நாலு ரெண்டா எட்டு எட்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமானம் தரக்கூடியது. நமக்கு ஆறு லட்சம் ரூபாய் ஐந்து லட்சம் ரூபாய் வந்து கிடைச்சாலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பெரிய லாபம். இன்றைக்கி வந்து அக்ரிகல்ச்சர் கிராப்பில் இல்லாதது பார்த்தீங்கன்னா இது போல் வந்து பழப்பயிர் சாகுபடியில் வந்து நமக்கு வந்து தொடர் அறுவடை கொடுக்கக்கூடிய பழங்கள் வந்து இருக்குது. அப்போ இதனுடைய உர மேலாண்மை, பூச்சியியல் மேலாண்மை என்ன மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க இயற்கை முறையில் ஆர்கானிக் முறையில் நாம் வந்து சாகுபடி பண்ணலாம். மக்கிய தொழு உரங்கள், ஆட்டு தொழு உரம், மாட்டு தொழு உரம் போடலாம். அதே மாதிரி வந்து நோய் மேலாண்மைன்னு சொல்லி பார்க்கும்போது பலாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழ ஈக்கள் வந்து ஆரம்பிக்கும். சில பழங்கள் வந்து பிஞ்சுகளாக வரும். அந்த பிஞ்சுகள் வந்துட்டு ஆண் பிஞ்சுகளாக மாறி வந்துட்டு கொட்டிடும். அப்போ அதுக்கெல்லாம் வந்து இன்னும் நாம் என்ன செய்ய போகிறோம்னா, நாம் நேரடியாக வந்து கள ஆலோசனைகள் வந்து நாம் வந்து கொடுக்குறோம். நேரடியாக விவசாயிகளுக்கு வந்து உங்கள் நிலத்தை வந்து பார்வையிடுவாங்க. நேரடியாக பார்த்துட்டு அந்த நிலத்துக்கு அந்த நீங்கள் கேட்குற அந்த பலாப்பழம் வருமா அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணிவிட்டு வருங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து செடி இறக்கி தருவாங்க. உங்களுக்கு Tamil Nadu பூரா வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். நம்ம கொடுக்குற இவ்வளவு வீரிய ரக நாற்றுகள் கொடுத்தும் அதில் ஏதாவது வந்து பழுதாயிருச்சு அப்படின்னாலும் கூட பத்து விழுக்காடு வந்து உங்களுக்கு இலவசமாக வந்துட்டு ரீப்ளேஸ்மெண்ட்டை வந்து கொடுத்துட்றோம். அதே மாதிரி ரெண்டு மாதங்களுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல்டு ஆஃபீஸர் வந்து உங்கள் ஃபீல்டுக்கு வந்து செடியினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, உர மேலாண்மை என்ன, நீர் மேலாண்மை என்ன, பூச்சியல் மேலாண்மை, இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து இலவச ஆலோசனைகள் வந்து கொடுக்குறாங்க. இது எதுக்குமே நாம் வந்து சார்ஜ் பண்ணுறதில்ல. முற்று முழுதாக இவ்வளவும் இலவசமாக கொடுத்து வீரிய ரக நாற்றுகளை வந்து நாம் வந்து ஃபார்மர் கொடுத்து ஃபார்மர் வந்து டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயும் ஒரு பலாப்பழம் இருக்கும். அப்போ நாமளும் என்ன சொல்கிறோம், ஒரு வீட்டுக்கு ஒரு பழங்கிற மாதிரி செடி பலாவிலேருந்து மரப்பலாவிலேருந்து வெரைட்டி வாரி அன்றைக்கி நிறைய ரகங்கள் இருக்குது. ஏழு ஆண்டுகளுக்கு பின்னாடி தாங்க காய்க்கும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இன்றைக்கி பன்னெண்டாவது மாதத்துலேருந்து காப்பு வந்து தொடங்க ஆரம்பிக்குது. அப்போ இது போல் வந்துட்டு வீரிய ரக நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள், எனக்கு இது வந்து ஜே தேர்ட்டி த்ரீயாக இருக்கட்டும், இது போல் வந்து இருபது கிலோ வரக்கூடிய பழமாக இருக்கட்டும், இல்லை எனக்கு வந்துட்டு வியட்நாம் வந்து சூப்பர் ஏர்லியாக இருக்கட்டும், வியட்நாம் சூப்பர் ஏர்லி எல்லோவாக இருக்கட்டும், ரெட்டாக இருக்கட்டும், இது போல் வந்துட்டு வீரிய ரக நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி ஒவ்வொரு நாளும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.